துலா ராசிக்கு 2025 ராகு கேது பயிற்சியில் இது வரைக்கும் 12ல் இருந்து தூக்கத்தை கெடுத்து பாடாப்படுத்தின கேது பகவான் இப்போ லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு வரார். பொதுவாக 11ஆம் இடத்துல பாப கிரகமோ அல்லது நல்ல கிரகமோ எது இருந்தாலும் அது நன்மையே. அந்த வகையில் 11ஆம் இடத்துல 1.5 வருஷம் இருக்க போகிறாரா கேது பகவான். நல்ல பலன்களையே தருவார். நல்ல லாபம், தொழிலில் லாபம், எல்லாத்துக்குமே வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார். அடுத்தது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு பகவான், இது வரைக்கும் 6ல் இருந்த ராகு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் பொதுவாக 5, 9ஆம் இடங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் அது கெடுதலை பண்ணாது. ஏன்னா 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். ஆனால் இது வரைக்கும் குழந்தை பிறக்கிறவங்கன்னா ஆண் குழந்தைகளாக பிறக்கும். அது கேது இருந்தால் பெண்ணு, ராகு இருந்தால் ஆண் குழந்தை. குழந்தை பிறக்கிற ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ஆண் குழந்தையாக பிறக்கும். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. அடுத்தது உங்களுக்கு பூர்வ புண்ணியம் எல்லாமே ஜெயிக்கும். இது வரைக்கும் பூர்வ புண்ணிய சொத்து வர தடங்கள், இல்லை ஏதாவது முக்கியமான வேலை வாய்ப்பில் தடங்கள் அல்லது உத்தியோக உயர்வில் தடங்கள் எல்லாத்தையுமே ராகு வந்து கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து போகக்காரகன், எல்லா அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி துலா ராசிக்கு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வெற்றிகளையும் கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு ஆண் குழந்தையாக பிறக்கும். அடுத்தது உங்களுக்கு எல்லாமே நல்ல யோக பலன்தான் இந்த துலா ராசிக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி.